THENARUVI MEDIA நேயர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த கற்றல் ஆண்டில் குழித்துறை மறைமாவட்டத்தில் உள்ள எல்லா இறைமக்களும் நான்கு முக்கியமான இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய ஏடுகளை கற்றுக்கொள்ள இருக்கின்றீர்கள். தேனருவி மீடியா உங்களுக்கு இதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த நான்கு ஏடுகளையும், இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் உள்ள இந்த நான்கு ஏடுகளையும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மற்றும் சங்க ஏடு பற்றிய பின்னணி நாம் தெரிய வேண்டிய ஒன்று. எனவே அதனுடைய பின்னணியை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய பின்னணிகளையும் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம், வரலாற்று சூழல் இவைகளையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன் இருபது பொது சங்கங்கள் கூட்டப்பட்டன. இரண்டாம் வத்திக்கான் சங்கமானது திரு அவையில் கூட்டப்பட்ட இருபத்தி ஒன்றாவது சங்கம். எனவே இருபத்தி ஒன்றாவது சங்கம் மற்ற இருபது சங்கங்களிலிருந்தும் வேறுபட்ட ஒன்று. இருபது சங்கங்களினுடைய நோக்கம் போன்றது அல்ல இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இருபது சங்கங்களினுடைய நோக்கம் என்ன? திரு அவையில் ஒற்றுமையை ஏற்படுத்துவதுதான் இருபது சங்கங்களினுடைய நோக்கம். கிழக்கத்திய மேற்கத்திய திரு அவைகளுக்கிடையே அன்றைக்கு பல பிளவுகள், பிரிவினைகள் இருந்தன. எனவே இவைகளை சரிப்படுத்துகின்ற நோக்கில் இந்த இருபது சங்கங்களும் எப்பொழுதும் திரு அவையில் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான ஒரு நோக்கத்தை கொண்டதாக இருந்தது. எனவே இவற்றை சரிப்படுத்துகின்ற நோக்கில் தப்பறை கொள்கைகளை கண்டித்தல், அதே போல குறிப்பிட்ட சில திரு அவையினுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணுதல், திரு அவையினுடைய உண்மையான கோட்பாடுகளை நிலைநாட்டுதல் என்று இந்த இருபது சங்கங்களின் நோக்கங்களும் இருந்தது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம் மேய்ப்பு பணி நோக்கில், அருள் பணி நோக்கில் திரு அவையில் மறுமலர்ச்சியை உருவாக்குவதற்காக கூட்டப்பட்ட ஒரு சங்கம். எனவே இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம் திரு அவையில் நாம் ஒரு புது ஒளியை பெறுவதற்காக அல்லது மானுடத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை மேம்பாட்டிற்காக ஒரு புது வழியை காட்டுவதற்காக, நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்காக இதுதான் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம். எனவே இது உலகோடு உரையாடுகின்ற ஒரு திரு அவையாக, எனவே இந்த உலகத்தை புதுப்பிக்கின்ற ஒரு திரு அவையாக, நம்மை புதுப்பிக்கின்ற ஒன்றாக இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய நோக்கம் இருக்கின்றது. எனவே மறுமலர்ச்சியை உருவாக்குவதுதான் அடிப்படை நோக்கம் என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய ஒரு வரலாற்று சூழல் என்று சொல்லுகின்ற பொழுது, முதலாவதாக உலக அரங்கிலே இந்த காலகட்டத்திலே இருவரும் வல்லரசு நாடுகள் அரசியல் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்தது. ஒருபுறம் கம்யூனிச நாடுகளை ஓர் அணியாக திரட்டி சோவியத் யூனியன் மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுத்திருந்தது. மற்றொரு புறம் முதலாளித்துவ நாடுகளை ஒன்று திரட்டி அமெரிக்கா மிக பெரும் ஒரு சக்தியாக உருவெடுத்தது. எனவே அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த நாடுகளுக்கிடையே பெரும் போட்டி இருந்தது, இறுக்கமான நிலை இருந்தது, போர் பற்றிய ஒரு அச்சம் இருந்து கொண்டிருந்தது. இது ஒரு சூழல். இரண்டாவதாக இந்த காலகட்டத்தில்தான் பல நாடுகளிலும் தன்னாட்சிக்கான ஒரு ஏக்கம் காணப்பட்டது. காரணம், இரண்டாம் உலகப் போருக்கு பின் காலனி ஆதிக்கமானது முற்று பெற்றது. பல ஆப்பிரிக்க ஆசிய நாடுகள் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றன. எனவே இதுவும் ஒரு சூழல். மூன்றாவதாக மூன்றாம் உலக நாடுகளினுடைய முக்கியத்துவம். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய காலத்தில் மேற்கத்திய நாடுகளிலும் மேற்கத்திய பண்பாடும் மேற்கத்திய நாடுகளும் உலக அரங்கிலே ஆதிக்கம் செலுத்தி வந்தன. ஆனால் காலனி ஆதிக்கம் முற்று பெற்றதும் விடுதலை பெற்ற ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் தங்களுடைய இருப்பை வெளிக்காட்டுவதற்காக அவைகள் தொடங்கின. எனவே இந்த இருவரும் வல்லரசுகளின் ஆதிக்கத்திற்கு மாற்றாக இந்த ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் ஒன்றிணைந்து தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய பண்பாட்டு கூறுகளை வலியுறுத்துவதற்காக அணிசேரா இயக்கமாக அவைகள் உருவெடுத்தது. அது மட்டுமல்ல, வரலாற்று சூழல் என்ன என்று பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டத்திலே அறிவியல் துறை வளர்ந்து வந்தது. புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகளால் தொழிற்சாலைகளிலே பெருமளவு உற்பத்தி, புதிய இயந்திரங்கள் கண்டுபிடிப்பால் விவசாய துறையிலே உற்பத்தி பெருக்கம், தொழில்மயமாக்கல், நகரமயமாக்கல் இவைகளெல்லாம் வளர்ச்சி அடைந்தது. அது மட்டுமல்ல, சமூக வாழ்வை பொறுத்தவரையிலே கூட்டு குடும்ப முறை சிதைவுற்ற நேரத்திலே தனி குடும்ப வாழ்வு முறை உருவானது.
கூட்டு வாழ்வின் மரபு பார்வைகளெல்லாம் மங்கி போய்விட்ட ஒரு நிலை. தனி மனிதன் முக்கியத்துவம் பெற ஆரம்பிக்கின்றான். கருத்தடை மாத்திரைகள் பயன்பாடு மரபுசார் ஒழுக்கத்தை அகற்றிவிட்டு ஒழுக்க சீர்கேடுகளை வளர்க்கின்றன. இவையெல்லாம் ஒரு சமூக வாழ்வு சூழலாக இருக்கின்றது. பொருளாதார தளம் என்று பார்க்கின்ற பொழுது தொழிற்சாலைகள் பணக்காரர்கள் கையிலே இருந்ததால் அவர்களே பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற சக்தியாக மாறுகின்றார்கள். இதனால் ஏழைகள், உழைக்கின்ற வர்க்கத்தினர் பாதிக்கப்படுகின்றார்கள். திருஅவையும் இக்காலத்தில் ஏழைகளை மறந்து நிலப்பிரபுத்துவ அமைப்புடன் இணைந்து பணக்காரர்களுடைய சார்பாக செயல்படுவதை பார்க்க முடிகின்றது. எனவே மிக பெரும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதை பார்க்கின்றோம். இந்த ஏற்றத்தாழ்வு சமூக நீதிக்கும் உலக நீதிக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆக இவையெல்லாம் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னால் இருந்த ஒரு வரலாற்று சூழல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.